ஜென்ஸாக இருக்கும் போது வந்து நம்மளுடைய நரம்பா இருக்கட்டும், நம்மளுடைய உடம்பு தோற்றமா இருக்கட்டும், இந்த மசில்ஸ் கூட வந்து ஒரு ஆண் தன்மையோட இருக்கும். பார்த்து ஜிம்முக்கு போறவங்க நார்மல் ஆம்பளைங்களுக்கே அது இருக்கும். இதுவே நம்ம சர்ஜரி பண்ணிட்டோம்னா அந்த இதுவெல்லாம் எலி அப்படியே பொல பொல பொலன்னு லேடிஸ் உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாறி ரத்தம்லாம் புது ரத்தம் ஏற ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு புது ரத்தம், புது நரம்பெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. கீழே ஆண் தன்மைக்குரிய எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி
உங்களுக்கு பீரியட்ஸ், மாதவிடாய் அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆஹா, அந்த மாதிரிலாம் எதுவுமே பீரியட்ஸே ஆகாது. ஃபர்ஸ்ட் மாசமான பீரியட்ஸ் லேடிஸ்க்கு ஆகிற மாதிரி அதெல்லாம் எதுவுமே ஆகாது. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன்ஸ் ஆப்ரேஷன் பண்றாங்கல்ல, அப்பதான் நிறைய பிளட் போகும். நம்ம உடம்புல நம்ம தாய்கிட்ட குடிச்ச பால் எல்லாமே, தண்ணி, ரத்தம் எல்லாமே அப்படியே அந்த இதுல போயிடும். நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் போய் ஃபுல்லா அப்படியே தண்ணி தான் இருக்கும். குளுக்கோஸ் அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ண ஒரு 2 முடிச்சுட்டு ஒரு 2 செகண்ட்ல குளுக்கோஸ் ஏற்றிடுவாங்க. அந்த குளுக்கோஸ் தான் அப்போதைக்கு நம்மளுக்கு எனர்ஜி. ஃபுல்லா எல்லா ரத்தமும் போயிடும் நம்மளுக்கு. அந்த ஒரு வாட்டி தான் ரத்தம் போகுது. மாசம் மாசம்லாம் பீரியட்ஸ்லாம் ஆகாது.
திருநங்கைகள் நிறைய பேர் பாலியல் தொழிலுக்கு போறாங்க. அவங்களுக்கு அட்வைஸ்னா நீங்க என்ன சொல்வீங்க?
நான் அட்வைஸ் என்ன சொல்ல போறேன்னா, ஏன்னா இது அவங்கவுங்க விருப்பம், அவங்க விருப்பம். இப்போ வந்து நான் வந்து எனக்கு இப்போ வந்து எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அதை வந்து நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். இப்போ நீ இதை பண்ணாத, கொள்ளாத அப்படின்னு கேள்வி கேட்கலாம். நீ அதை பண்ணக்கூடாது, தப்பு அப்படின்னு அதிகாரத்தை நம்ம இது பண்ணக்கூடாது. அவங்கவுங்க விருப்பம். இன்னைக்கு எவ்வளோ திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் நிக்கிறதால தான் வந்து எவ்வளோ ஆண்கள் வந்து நிறைய பேர் கெடுக்கிறதுலாம் குறைஞ்சிருக்கு. நிறைய திருநங்கைகளால தான் பெண்கள் காப்பாற்றப்படுறாங்க. ஒரு இடத்துலயோ ஒரு நைட்லயோ சரி, ஒரு இடத்துல ஒரு பொண்ணு போகுது, அந்த இடத்துல ஒரு திருநங்கை பாலியல் தொழில் பணத்துக்கோசரம் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணு போகுது, ஒரு ஆம்பளைய வந்து ஒரு ஆண் மகன் வந்து அந்த பெண்ணை வந்து கற்பழிக்க, அவங்க ஒரு திருநங்கை என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு சும்மா ஆம்பளை அந்த சக மனுஷர்கள் நான் பார்த்த வரைக்கும் சும்மா தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா எங்க திருநங்கையை பொறுத்த வரைக்கும் யாருமே அது மாதிரி சும்மா இருக்க மாட்டாங்க. பெண்களுக்கு எதுனா ஒண்ணுன்னா குரல் கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான். அதே மாதிரி பாலியல் தொழில் போறதுக்கு வந்து அவங்க விருப்பம். அதை வந்து நம்ம போவாத பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. என்னுடைய ஒப்பீனியன் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை விட கொஞ்சம் பெட்டரா வேலை பார்க்கலாம், இது பண்ணலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து.
அரசாங்கம் உங்களுக்கு என்ன செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு என்ன செஞ்சா நல்லா இருக்கும்னா, எங்களுக்கு வந்து இப்போ முதியோர் பென்ஷன், இப்போ பெண்களுக்கு வந்து ஆண்களுக்கும் முதியோர் பென்ஷன்.
இப்போ வந்து ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் முதியோர் பென்ஷன் தராங்க, லேடிஸ்க்கு வந்து இது தராங்க, 1000 ரூபாய் மாசமான குடும்ப தலைவங்களுக்கு 1000 ரூபாய் அப்படி இப்படின்னு தராங்க. திருநங்கைகளுக்கு மாசமானா எதுனா ஒரு அமௌண்ட்டு, இளம் திருநங்கையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், திருநங்கை அப்படின்றவங்களுக்கு மாசமானா எதுனா ஒரு அந்த ஒரு பெண்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய், ரேஷன் கார்டு கொடுக்குற, எங்களுக்கும் ரேஷன் கார்டுலாம் இருக்கு. இப்போ லாஸ்ட் டைம் ரேஷன் கார்டு எழுதுறப்ப கூட நாங்கள் எடுத்துன்னு போய் கொடுத்தோம். நாங்கள் கொடுத்துக்கு என்ன சொன்னாங்க, திருநங்கைகளுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு ஒரு மாதம் 1000 ரூபாவோ இல்லை எதுனா ஒன்று மாதம் மாதம் மல்லிகை பொருளோ, ஒரு ஆஃபீஸ், இப்போ நிறைய ஆஃபீஸ்லாம் இருக்குது திருநங்கைகள்ல, தோழி சகோதரன் ஆஃபீஸ் அந்த மாதிரிலாம் அவங்கக்கிட்ட இது பண்ணி கண்டென்ட் பண்ணி இது சொல்லி எங்களுக்கு எதனா ஒரு லோன் போட்டாலே எங்களுக்கு போதும். ஏன்னா லோன் இப்போல்லாம் எந்தலுமே தர மாட்டுறாங்க. ஒரு ஃபோன் என்னுடைய ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாமே இருக்குது. ஒரு ஃபோன் கடையில் போயிட்டு எனக்கு இஎம்ஐல ஃபோன் வேணும்னாலும் இல்லைம்மா திருநங்கைகளுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு லோன் கொடுத்தாலே போதும் எங்களுக்கு மாதம் மாதம் அந்த லோன் அடிச்சுட்டு திருப்பி ஒரு லோனு, மகளிர் லோனு, அந்த லோனு எல்லாருக்கும் தராங்க. எங்களுக்கு ஒரு லோனு அந்த மாதிரி கொடுத்தாலே எங்களுக்கு போதும். அதுவே பெரிய கவர்மெண்ட் எங்களுக்கு செய்கிற உதவியாக இருக்கும்.
உங்களுக்குன்னு ஒரு கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்ன கோயில்? அங்கே வந்து தாலி கட்டுறதுன்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது விழுப்புரத்தில் கூத்தாண்டவர் கோயில்னு சொல்லுவாங்க. நான் வந்து போனது இல்லை அந்த கோயிலுக்கு, நம்ம ஏன் போய் சொல்ல போனது இல்லை, கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் ஆளுங்களாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் கூப்பிடுவாங்க, வா நம்ம திருநங்கை, நம்மளுக்கான ஒரு அதிகாரத்தை, நம்மளுக்கான ஒரு இதுதான் அந்த கோயில் வா அப்படின்னு. நான் எனக்கு அதெல்லாம் விருப்பம் கிடையாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு தாலி கட்டி தாலி அறுத்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அன்னைக்கு ஒரு நாள், அதாவது வந்து நம்ம வந்து பெண் கிடையாது, திருநங்கைகளுக்கு வந்து ஆணும் நிரந்தரம் இல்லை, குடும்பமும் நிரந்தரம், குடும்பம் நிரந்தரம், நிறைய பேர் குடும்பம் நிரந்தரம், ஆண் நிரந்தரம் இல்லை. திருநங்கைகளுக்கு திருநங்கைகளே நிரந்தரம் இல்லாத காலமாயிடுச்சு. இப்போ கூட பாத்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைங்க போயிட்டு இருக்கு. இந்த மந்த்ராக்கும் எங்க பெரிய நான் 21 எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை போகுது. அதனால திருநங்கைகளுக்கு திருநங்கைகளே நிரந்தரம் கிடையாது. அந்த கோயில்ல போயிட்டு அது ஒரு சாங்கியம், நம்ம மன திருப்திக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாள் நம்ம மணப்பெண் கோலத்துல இருந்து நாங்களுக்கு எங்களே வந்து தாலி கட்டி தாலி அன்னைக்கே அறுத்து நைட்டு அந்த ஒரு சாங்கிய மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் நாள் ஜாலியா இருக்கலாம், மணப்பெண்ணை எங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் அந்த கூத்தாண்டவர் கோயில் ஃபங்க்ஷன்.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான மறக்க முடியாத ஒரு சம்பவம் சொல்லுங்கள்.
எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம்னா வந்து நான் வந்து அதை சொன்னேன்ல, எங்கள் நான் திருநங்கையா மாறத்துக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சேன், நம்ம திருநங்கையா மாறி நம்ம அம்மாவை நல்லா பார்த்துக்கலாம், நான் அவங்க அம்மா நம்ம அம்மா உடம்ப நல்லா பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினைச்ச நாள்லாம் இருக்குது. நான் நினைச்சதை வந்து கடவுள் நிறைவேற்றி கொடுத்தாரு. நானும் திருநங்கையா மாறினேன், ஆப்ரேஷன் பண்ணேன். அது வரைக்கும் எங்கள் அம்மா நல்லா தான் இருந்தாங்க. ஆப்ரேஷன் இப்போ 2022ல நான் ஆப்ரேஷன் பண்ணேன். 2022ல நான் ஆப்ரேஷன் பண்ணி எங்கள் வீட்டு பெரியவங்க என்ன சொன்னாங்க, நீ வீட்டுக்கு போயிடுமா, நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டு இதுக்கப்புறம் உன் இஷ்டப்படி நீ இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் வீட்டுக்கு வரேம்மா, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். ஆப்ரேஷன் பண்ணதெல்லாம் அம்மா ஓகே சொல்லிட்டாங்க, சைன்லாம் வாங்கி. சரி நீ வீட்டுக்கு வா, நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்னு எங்கள் பெரியவங்க வீட்டில இருந்து என் கணவரை வர சொல்லிட்டு துணி எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து நான் போகிறேன். போகும்பொழுது எங்கள் அம்மா அன்னைக்கு ஒரு நாள் நல்லா என் கூட பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. மறாவது நாள் வந்து நான் கொஞ்சம் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருந்தேன். அப்போ திடீர்னு எனக்கு எங்கள் அண்ணன் ஃபோன் பண்ணுறேன், சீக்கிரம் வீட்டுக்கு வா, எங்கள் அம்மா வந்து ரொம்ப முடியாத கை கால் ஊர்ந்து அசைக்க முடியாத ஆயிட்டாங்க அப்படின்னுட்டு. சரி நான் எனக்கு அழைய வந்துச்சு. ஐயோ, அப்போ கடவுள்கிட்ட வேண்டிக்கினே போறேன், என்ன இது இந்த மாரி வந்து இப்பதானே நினைச்சேன் நான் திருநங்கை இப்ப வீட்டுக்கு விட்டாங்க, திருநங்கையா மாறி நம்ம வந்து அம்மா நல்லா பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி வருது அப்படின்ட்டு. சரி போய் பார்க்கலான்ட்டு அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம். 3 மாசம் பத்த படுக்கை ஆயிட்டாங்க. அந்த வருஷமே எனக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ண 4 வருடத்துக்குள்ளேயே எங்க அம்மா 3 மாசத்துல இறந்த. எங்க அம்மா கூட இருந்து சந்தோஷத்தை அனுபவிக்க முடியல, ஒரு பெண்ணா இருந்து அனுபவிக்க முடியல. அந்த கொடுப்பினே கடவுள் எனக்கு கொடுக்கல. அதனால அந்த விஷயத்த மட்டும் என்னால சாவுற வரைக்கும் மறக்க முடியாது, எங்க அம்மா சாவு மட்டும்.
அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சினா எதை சொல்லுவீங்க?
ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, இன்னைக்கு நான் ஆப்ரேஷன் பண்ண போறேன்னா அது எனக்கே தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஒரு பெக்கிங்னா பண்ணிட்டு இருக்கோம் ஒரு இடத்துல. எனக்கு ஃபோன் கால் வருது, எங்க ஆயா கூப்பிடுறாங்க, வீட்டுக்கு வாப்பா கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்ட்டு நான் போனேன். நான் அங்க ஆயா அப்படின்ட்டு, கொஞ்சம் துணியெல்லாம் பேக் பண்ணிக்கோ, இன்னைக்கு நீ ஆப்ரேஷனுக்கு போற அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா
என்ன ஆப்ரேஷன்?
அதுதான் இந்த ஆப்ரேஷன், திருநங்கை ஆப்ரேஷன் சர்ஜரி. அந்த ஆப்ரேஷன் சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் ஏன் இப்படி சொல்றீங்க திடீர்னு? ஆமாப்பா நீ போற அப்படின்னா, நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் போராடணும், சின்ன 7th படிக்கும் போதுல இருந்து நம்மளுக்கு போராட்டமாக அது வெளியில போக முடியல, எங்கேயுமே இது பண்ண முடியல. சரி திருநங்கையா மாறி நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணலாம், நம்ம ஏன் ஆம்பளை துணியில இருந்து ஃபேஸ் பண்ணலாம், திருநங்கையா மாறி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு திருநங்கையா மாறினேன். திருநங்கையா மாறியும் கொஞ்சம் எவ்வளோ கஷ்டம், என் ஃபேமிலி சுச்சுவேஷனு, ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாமே கஷ்டம். அதையும் தாண்டி நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். எப்படியோ வாழ்க்கையில ஜெயிச்ச மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, ஒரு திருநங்கையா மாறி.
திருநங்கை ஆப்ரேஷன்னா எப்படி சொல்றீங்க? ஆண் உறுப்பை எடுத்துடுவாங்களா?
ஆமா, ஆண் உறுப்பை எடுத்துருவாங்க.
அப்படிங்களா?
ஆண் உறுப்பை எடுத்துட்டு லேடிஸ் இது மாதிரி அப்படி வைப்பாங்க.
அப்படிங்களா? அதுக்கு எவ்வளவு செலவாச்சு?
எனக்கு வந்து 50,000 ஆயிடுச்சு.
50,000ங்களா?
ஆமா.
இப்போ வந்து இளைஞர்கள், பெரியவர்கள் இதில் பார்த்தீங்கன்னா யார் உங்களை அதிகமாக கிண்டல் கேலி செய்வாங்க?
இல்லை, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எங்களை புரிஞ்சுட்டு எங்களோட வாழ்றவங்களாம் இளைஞர்கள் தான். ஏன் சொல்றேன்னா, இப்போ வந்து நான் ஒரு இடத்துல போறேன், நான் ஒரு இடத்துல போய் எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா எல்லாருமே இருக்கிற பெரியவங்க, சின்ன பசங்களா இருக்கட்டும் பெரியவங்களா வேடிக்கை தான் பாக்குறாங்க. அங்க இருக்கிற இளைஞர்கள் தான் ஓடி வந்து இப்ப இருக்கிற திருநங்கைகளை புரிஞ்சுக்கினாங்க. அவங்க ஓடி வந்து என்னக்கா உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கக்கா. ஒரு நார்மல் நான் எனக்கு நடந்த விஷயத்தையும் நான் சொல்றேன். ட்ரெயின்ல நான் போயிட்டு இருக்கேன், ஒரு நாள் பெக்கிங் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். அப்ப வந்து என்னை வந்து ஒரு ஹிந்திக்கார பையன் வந்து தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணான். அப்ப வந்து அங்க இருக்கிற பசங்க நிறைய பேர் பல்லாவரத்துல வந்து நிறைய பசங்க வந்து ஏறினாங்க. சரி, நம்ம அவங்கள தான் நான் தப்பா நினைச்சேன், இளைஞர்களை தான். ஐயோ இவங்க கிட்ட நம்ம எப்படி காசு கேட்கறது, நம்ம என்ன சொல்ல போறாங்க, நம்ம வானா விட்டலான்னு நான் ஓரமா வந்துட்டேன். அந்த இந்திக்காரன் என்கிட்ட தப்பா நடந்துக்கிறத பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு பையன் ஏந்து வந்து, ஏன்க்கா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கக்கா, அவன் தான் அப்படி பண்றான்ல, ஏன்க்கா நீங்க அவங்க கூட நிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இல்லப்பா அதுதான்ப்பா நான் கேட்டேனே எனக்கு அவரா எனக்கும் கொஞ்சம் அசிங்கம் வெக்கம் எல்லாம் இருக்குது. இப்ப நான் கத்தி அவனை கேட்டேன்னா இருக்கிறவங்கள என்ன சுத்தி இருக்கிறவனா நினைப்பாங்க, நீயா அப்படித்தான், நீனா அவனை ஒரு இது அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது எதுவுமே கேட்கல. அங்க இருக்கிற பசங்க அவன் வந்து அவனை இந்திக்கார பையனை அடிச்சு இது பண்ணி, அக்கா எதா இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கக்கா, நாங்க எல்லாருமே இதுதான்க்கா, உங்களெல்லாம் உங்க தம்பி மாதிரி தான்க்கா, உங்க தம்பி மாதிரி தான்க்கா நான் நீங்க எங்களை இது மாதிரி அப்படின்ட்டு தான் ஒரு சப்போர்ட்டா எனக்கு பேசுனாங்க. அதுல இருந்து இந்த காலகட்டத்துல வந்து எங்களை ரொம்ப அவாய்ட் பண்றது பெரியவங்க, சின்ன பசங்க. சின்ன பசங்க போகும்போது கூட எங்களை பார்த்து கை தட்டிட்டு போகுதுங்க. அது விளையாட்டுக்கு தான் பண்ணுதுங்க. அந்த மைண்ட் வரக்கூடாது, அவங்க பாவம் நம்ம ஏன் அவங்கள இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்ட் வர மாட்டுது, கை தட்டுது. இளைஞர் இப்ப இருக்கிற கடை இளைஞர்கள் தான் ரொம்ப புரிஞ்சுக்கணுது.
இப்போ வந்து ட்ரெயினில் வந்து நிறைய பேர் தர்மம் வாங்குறாங்க.
யாசகம்
அதில் போதிய வருமானம் கிடைக்குதுங்களா?
போதும். ஒரு நாள் அவங்களா இஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க. ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ அவங்க இஷ்டப்பட்டு இந்தாங்கக்கா வச்சுக்கோங்கக்கா அப்படின்னு கொடுக்குறாங்க. போதிய வருமானம் வருது. இருந்தாலும் அந்த வருமானம் நம்மளுக்கு எவ்வளவு செலவு இருக்கு. இப்போ நம்ம ஆம்பளை பொம்பளைங்க கூட ஒரு 6000 8000 ரூபாய் இருக்கிற வீட்டு வாடகையை நாங்க போய் கேட்டா ஒரு 10,000 12,000ன்றாங்க. அந்த 12,000க்கு நான் ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுத்து வைக்கணும்? 400 ரூபாய் எடுத்து வைக்கணும். அந்த 12,000க்கு அட்லீஸ்ட் ஒரு 300 ரூபாய்ச்சுன்னா எடுத்து வைக்கணும். அது இல்லாத வீட்டு சாப்பாடு பார்க்கணும், ஸ்டோர் சாமான் பார்க்கணும், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் செலவு பார்க்கணும், மெடிக்கல் சார்ஜ் பார்க்கணும், எவ்வளோ இருக்குது. ஆனால் இருக்கிற சொசைட்டி என்ன பேசுது, உங்ககிட்ட தான் எல்லாம் இருக்குது, உங்ககிட்ட தான் எல்லாம் இருக்குது, உங்ககிட்ட தான் எல்லாம் இருக்குதுன்னு பேசுறாங்க. அதனால
யாரையாவது நீங்கள் காதல் பண்ணியிருக்கீங்களா?
எனக்கு வந்து காதல்னா என் லைஃப்ல வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பையனை லவ் பண்ணேன். அவன்கிட்ட கூட நான் சொல்லலை எதுவுமே. ஏன்னா வந்து நான் அப்போ ஆம்பளை துணியில இருந்தேன், அதனால நான் எதுவுமே சொல்லலை. அது அப்படியே அப்படியே அடங்கி போயிடுச்சு. நான் எந்த அளவுக்கு என் காதலை அடுக்கி அடுக்கி நான் வச்சேனோ இந்த அளவுக்கு வந்து நான் இப்போ நல்லா இருக்கேன்.
வேற ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
வேற ஏதாவது நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நிறைய திருநங்கைகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து இதே மாதிரி நான் பட்ட அவசியம் வந்து இளம் திருநங்கைகளுக்கு நான் சொல்கிறேன். வெளியில வர முடியாத, வீட்டில் சொல்ல முடியாத, வீட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாத திருநங்கைகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு அட்வைஸ் தான் பண்ணுறேன். இது வந்து நம்மளுடைய லைஃப், நம்ம லைஃப் நம்ம தான் வாழ்க்கை, நம்ம தான் செட் பண்ணிக்கணும். அதை நம்ம தவறான வழியில கொண்டு போனா அது தவறாதான் போதும், நல்ல வழியில கொண்டு போனா நல்ல வழியில. அதனால வெளியில வாங்க. நீங்க திருநங்கைன்னு உங்களுக்கு தெரிய எப்போ தெரியுதோ வெளியில வந்து உங்க சுதந்திரமா நீங்க எப்படி வேணா இருக்கலாம். பேரண்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ் வந்து திருநங்கைகளை ஏத்துக்கணும். அப்ப வீட்டை விட்டு வெளியில வர திருநங்கைகளை வந்து பேரண்ட்ஸ் ஏத்துக்கணும். பேரண்ட்ஸ் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத திருநங்கையால தான் இந்த பாலியல் தொழில் போறது, இந்த யாசகம் கேட்கறது, இதெல்லாம்.
அதே மாதிரி பொதுமக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நாங்களும் உங்களை மாதிரி ஒரு மனுஷங்க தான். நாங்கள் வந்து மிருகமோ இல்லை வானத்துல இருந்து குடிச்ச தேவதைங்களோ கிடையாது. நாங்களும் ஒரு சக மனுஷர்கள். என்ன ஒண்ணு, நாங்க ஆம்பளையா இருந்து பொம்பளையா மாறுறோம். எங்களுக்கு திருநங்கைகள்னு பேரு வச்சிருக்கிறாங்க. அதனால ஒதுக்காதீங்க. யாரன்னா நீங்க பாக்குறீங்களா ட்ரெயின்ல இல்ல இது பண்றீங்க, உங்களால முடிஞ்சதோ ஒரு ரூபா 2 ரூபா அவங்க கேக்குறாங்களா, உங்களால முடிஞ்சதை கொடுங்க. ஒரு ரூபாவோ 2 ரூபாவோ 5 ரூபாவோ 10 ரூபாவோ உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சுட்டு நீங்க போங்க. அந்த ஒரு வேளை அவங்களுக்கு சாப்பாடுக்காச்சும் ஹெல்ப் பண்ணலாம். அதனால நான் சொல்லிக்க விரும்புறேன்.
இந்தாங்க, என்னால் முடிஞ்ச உதவி, இதை வாங்கிக்கோங்க.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.